சுரண்டையில் திராவிட மாடல் ஆட்சி சாதனை விளக்க பொதுக்கூட்டம் கனிமொழி M.P. சிறப்புரை. தென்காசி மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்வுகளில் பங்கேற்க வருகை தந்த திமுக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான கனிமொழி M.P. சுரண்டையில் நடைபெற்ற திராவிட மாடல் ஆட்சி சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தில் சிறப்புரையாற்றினார். இந்த பொதுக்கூட்டத்திற்கு தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் தலைமை தாங்கினார். மாநில சுற்றுச்சூழல் அணி தலைவரும் முன்னாள் அமைச்சருமான டாக்டர் பூங்கோதை ஆலடி அருணா, தென்காசி நாடாளுமன்ற உறுப்பினர் ராணி ஸ்ரீகுமார், சங்கரன்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் ராஜா ஆகியோர் சிறப்புரையாற்றினர். மாவட்ட அவைத்தலைவர் சுந்தர மகாலிங்கம், மாவட்ட துணை செயலாளர்கள் தமிழ்ச்செல்வன், கென்னடி, கனிமொழி, தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் செல்லத்துரை, முத்துப்பாண்டி, ஷேக் தாவூது, சேசுராஜன், தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள் ரஹீம், ராஜேஸ்வரன், சமுத்திரபாண்டியன், கதிர்வேல் முருகன், சாமித்துரை, தமிழ்ச்செல்வி, ரவிச்சந்திரன், சுரண்டை நகர பொறுப்பாளர் கணேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தலைமை செயற்குழு உறுப்பினர் ஆறுமுகசாமி வரவேற்றார். ஏ.பி. அருள், செரிப் ஆகியோர் தொகுத்து வழங்கினர். தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி திராவிட மாடல் ஆட்சி சாதனை குறித்து சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் கூறுகையில்,
நமக்கு பகைவர்களாக நமக்கு எதிராக நிற்கக்கூடியவர்கள் திராவிடம் என்பதை உடைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். திராவிடங்கிறது, திராவிட மாடல் ஆட்சிங்கிறது எல்லாருக்குமான ஆட்சியாக இருக்க வேண்டும். நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் பேசும் பொழுது திராவிட மாடல் ஆட்சி என்பது எல்லாருக்குமான ஆட்சி என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். இப்ப புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வராங்க. கொண்டு வந்து அதுல நீங்க கையெழுத்து போட்டாதான் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய காசை ஒன்றிய அரசு வழங்கும் என்று சொல்லுகிறார்கள். எந்த மாநிலம் கையெழுத்து போட்டாலும் தமிழ்நாடு கையெழுத்து போடாது என்று சொல்லிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். தமிழன் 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 என்று சொல்லிக்கொண்டு தமிழர்களை கொச்சைப்படுத்தக்கூடிய, தமிழர்களை இழிவுபடுத்தக்கூடிய, தந்தை பெரியாரை இழிவுபடுத்தக்கூடிய சில கூலிக்காரர்களை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டிய ஒரு நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார். அதனாலதான் ஒருவேளை பொழுது போடும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கவர்னரை கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அவரும் இல்லைன்னா எல்லாருக்கும் போர் அடிக்கும் இல்லையா? அவர் நல்லா, அவர் கவர்னர் மாதிரி இல்ல, ஆளுநர் மாதிரி இல்ல, நல்ல அரசியல்வாதி போல ஒரு எதிர்கட்சியில இருக்கக்கூடிய ஒருவர் எப்படி செயல்பட வேண்டுமோ அப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறார்.
அவர் சட்டமன்றத்திற்கு வருவார், ஆனா பாதியிலேயே எழுந்து போயிடுவார். நான் கூட ஆர்ப்பாட்டத்தின் போது கேட்டேன், லீவ் லெட்டர் கொடுத்து கேட்டீங்கன்னா, லீவ் லெட்டர் எழுதி கொடுத்தீங்கன்னா தளபதி பரவாயில்ல வீட்டுல இருந்தோம்னு சொல்லிடுவார், வான்னு சொல்ல மாட்டார். தொடர்ந்து வந்து நீங்க எந்த தேசிய கீதத்தை பாதுகாக்கிறேன்னு சொல்றீங்களோ அந்த தேசிய கீதத்தை அவமதித்து கவர்னருக்கான எந்த ஒரு மாண்பையும் கடைபிடிக்காமல், கவர்னருடைய பதவி என்னன்னே புரிந்து கொள்ளாமல், நீதிமன்றம் கூட உங்க தலையில குட்ட வேண்டிய ஒரு அவசியத்தை உருவாக்கி, யூஜிசிக்கு நம்மளுடைய பல்கலைக்கழகங்களுக்கு நிர்வாகிகளை கூட போட முடியாமல் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று நீதிமன்றம் அவரை பார்த்து கேட்கக்கூடிய ஒரு நிலையிலே ஒரு ஆளுநரை வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டிலே நாம் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்படி எத்தனையோ தடைகள். எதிரிகள் யாராக இருந்தாலும் நாம் ஒன்றை நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய கடமை, நம்முடைய கண்ணியம், நம்முடைய கட்டுப்பாடு, கடப்பாடு, அது அத்தனையும் தமிழ் மண்ணை காப்பது, தமிழ் மொழியை காப்பது, தமிழ் இனத்தை காப்பது என்பதை நினைவிலே வைத்துக் கொண்டு நாம் ஒவ்வொருவரும் வரக்கூடிய தேர்தல் மட்டுமில்லை, அதையும் தாண்டி இந்த மக்களை உயிர்ப்போடு சுயமரியாதையோடு இது தந்தை பெரியார் மண் என்ற அந்த திமிரோடு பெருமிதத்தோடு ஒவ்வொரு நாளும் வாழ வைக்க வேண்டியது நம்முடைய கடமை, கடமை, கடமை. நன்றி, வணக்கம்.
இதைத் தொடர்ந்து கனிமொழி எம்பி திமுக மூத்த முன்னோடிகளை கௌரவித்தார்.